எல்லோருக்கும் வணக்கம். வார் சடையின் ஊடு நுதல் கூடுமொரு கண்ணான் பார்தமிழர் பேசுதமிழ் பாகெனவே தந்தான் வேரடிய தேடி அடையாதவொரு தருவாய் பாரதனில் ஞானமொழி யானவளே வணக்கம். தாரணி எங்கும் தலை நிமிர் பெருமையை தோரணமாகவே தொங்கவிட கவியரங்கை வாரணமாய் மாறி வலைவீசி கவிஞர்களை ஓரணியில் கொண்டு வந்த சிங்கனுக்கு என் வணக்கம். ஞானத்தமிழ் மன்றின் நாயகனாய் விளங்கும் தேன்தமிழே, எம் தேச பாரதியே, உங்களுக்கும் வணக்கம். தேனை குழைத்து செழுந்தமிழில் கவி பாடி தேனுக்கே இனிக்கும் செழும்பொருளை ஊட்ட வந்த ஞான கவியோரே யாவர்க்கும் என் வணக்கம். இன்பமெங்கே? காதினிலே உளியை வைத்து காணவில்லை உளியை என ஊர் முழுதும் தேடுகின்ற ஆச்சாரியாரைப் போல் ஞானத்தமிழ் மன்றமைத்து நற்றமிழை வளர்ப்பதுவும் பாவெழுதி வந்து பல புலவோர் முன்னாலே நாவினிக்க பாடுவதும் நன்று நன்றென்று காதினிக்க கேட்பதுவும் கனிந்து மனம் உருகி சேர்ந்து வந்த இன்பமதே பேரின்பமாய் உணர்ந்தும் இன்பமெங்கே இன்பமெங்கே என்றெங்கோ தேடுகின்றோம். இன்பமெங்கே இன்பமெங்கே என்ற தேடலில் எதிர்ப்படும் இன்பம் நன்றென வந்தமை நாடி மகிழ்ந்திடும் சிந்தையில் நிலைக்கும் சீருடை உணர்வும் விந்தையாய் சில நொடி வந்து போவதும் விரும்பிய ஆனந்த நித்திய நிலைதனில் பற்றறுத்தோனே ஆளும் சித்தனின் போக்கிலே வற்றாத ஆனந்த நிலையதும் சேருமே. துன்பம் நிறைந்த துயருடை வாழ்வில் இன்பம் தேடுதல் இயல்பதுவாகவே முன்னே செல்லும் ஆசைகள் பெருக பின்னே தொடரும் தேடுதல் வேட்டையே. தன்னை அறியா தருணங்கள் நிறைந்து எண்ண ஓட்டத்தில் இகபரம் அற்று முன்னே உள்ள முழுதையும் அடைய தன்னை தள்ளி பெறுவதும் இன்பமே. இன்பமெங்கே என்றொரு தேடல் சிந்தனை வழியின் சீர்சுழற்சியே. இன்பம் என்றிடும் இச்சொல் சொல்ல எங்கோ உடலின் ஓரிடம் மூலையில் தங்கி இருக்கும் தனிச்சுவை ஒன்று எண்ணம் தன்னில் ஏறி உட்கார்ந்தே மென்மை மகிழ்வில் மெல்லிய உணர்வில் தன்னை அடையாளம் காட்டுதே இப்போ. இன்பம் என்பது இனியதோர் உணர்வாய் பெற்று மகிழ்ந்த பெருமதி மிக்கவோர் சொத்தென பலமுறை பற்றி போனதால் தொற்றிக் கொண்டது சுவையென இன்பம். பெற்று மகிழ்ந்தது பெருஞ்சுவையானதால் சுற்றி சுற்றியே சுவையினை தேடுதல் முற்றிலும் மனதை முழுதாயாட்கொண்டதால் மற்றிடா ஆசையில் வலிந்தே நாம் தேடுகின்றோம். ஐம்புலன்களின் ஆக்கிரமிப்பிலே இன்பத் தேடலே இனிதெனக் கண்டே துன்பம் விலக்கி இன்பம் தேடலே என்றும் எண்ணத்தின் இயல்பெனவாகி கண்டதை கேட்டதை கனிந்த உணர்வதை தின்றதை திறனுடைய நறுமண வாசத்தை நன்றென மனமுணர் நல்லவை யாவையும் என்றுமே நாடுதல் இன்பத்தின் ஈர்ப்பதே.
இன்பம் என்பது யாவர்க்கும் ஒன்றல்ல. நன்றெது வென்பதை நாடிடும் மனத்தின் தன்மை கொண்டது தனித்துவமானது என்ற உண்மையின் உரைப்பதற்கானதாய் நின்று நிமிர்ந்திடும் நிதர்சனமாகிலும் தொன்று தொட்ட அனுபவ உணர்வதில் ஒன்றுபட்டதாய் இன்பத்தின் தன்மைகள் வென்று உணர்வதில் வீற்றிருக்கின்றதே. இன்பமாய் இனிப்பது எண்ணத்தின் சாயலே. எண்ணத்தின் தன்மைகள் எல்லோர்க்கும் ஒன்றல்ல. கண்ணதன் முன்னே காணிடும் காட்சியில் சின்ன நினைவுகள் சிரித்திடும் இன்பமே. இன்னும் ஒருவர்க்கு இது வெறும் காட்சியே. நாவினில் தேன்தொடல் யாவர்க்கும் இன்பமே. மேதினி மீதிலே இன்பத்தின் தனித்துவம் ஆளிடும் தன்மைகள் வேறுபட்டமைந்ததே. இன்பம் என்பதோர் அனுபவ மனநிலை. இன்பம் என்பதோர் அனுபவ மனநிலை. புன்னகை பூரிப்பின் சத்தமில் சப்தம். இறந்து அடிபட்டு அடைபடும் இலக்கல்ல. உளத்தின் உள்ளே ஒலிக்குமோர் மௌனம். அன்றாட வாழ்வின் சொற்ப கணங்களில் நின்றாடும் நிலையில் சிறு சிறு இன்பம், கொண்டாட்டம், குதூகலம், கொண்ட வெற்றிகள், தொண்டனாய் மாறி ஆற்றிடும் சேவை, கொண்ட காதலும் குடும்பத் துறவுகளும் நின்று சீர் நெடியதாய் நிலைப்பதும் இன்பமே. மென்று விழுங்கிடும் ஒரு கோப்பை தேநீர், உண்டு மகிழ்ந்திடும் ஒரு கவள பழஞ்சோறு, மொட்டந்தலையிலே முடிகோதி பார்த்தல், வெட்ட வெளி வானத்தில் நட்சத்திரம் எண்ணல், இப்படி இத்தனை இன்பமும் வாழ்விலே. பணமென அலைந்தால் பணவரவின்பம், பரிசுத்த உறவுடன் பயணிப்பதின்பம், நிலையதில் அறத்தை நிறுத்திடல் இன்பம், குவலய உயிர்களில் நேசமோர் இன்பம், தயவுடன் தரணியை நோக்குதல் இன்பம், ஆண்டவன் மீது அன்பு கொள்ளுதல் இன்பம், ஆணவம் பொறாமை அறுத்தலும் இன்பம், இவ்வாறு தொடரும் இன்பங்கள் புற இன்பம். ஆயினும் சிலர்க்கு அடுத்து கெடுத்து வாழ்வதில் இன்பம், அடுத்தவர் குறைகளை இகழ்தலில் இன்பம், தொடுத்து பகைகளை மூட்டுதல் இன்பம், பொல்லா வதந்தியை பரப்புதல் இன்பம், பொதுவுடை சொத்தில் வாழ்வதில் இன்பம், திறனிடை ஒருவனை மறை சதி இன்பம், இவையாவும் மானிட இழிநிலை இன்பமே. குறுகிய கணமும் நேரமும் பொழுதென சிறியது சிறியதாய் வருவதாயுள்ள வகையுடை இன்பத்தை கவிவழி பார்த்து தொகையென நினைத்து தொட்டு மகிழ்ந்தோம். இனி நீடித்த இன்பம் நிலை பெறும் வழியை தேடி அடைந்தவர் போதனைப்படியும் நாடினோர் பெற்ற நல்வரவின்பம் கோடி பொன்பெறும் கொள்ளிட முடியுமா? அகமதில் தேடிடும் அற்புத இன்பமே நெடிதெனத் தொடரும் நிலையெனக் கொண்டே படிமுறை வழியாய் பரந்த புரிதலில் தொடரும் வழியினில் தூய தியானத்தில் உணர்வினைப் பெருக்கி உள்மனத் தேடலில் மனதின் ஆழத்தில் மண்டிய அமைதியில் திருத்தி மேலிட திளைக்கும் ஆனந்தத்தில் நிலைத்து நின்றிடும் நித்திய இன்பமே. தன்னையே தான் அறிய தன்மன ஆற்றலை உள்முகமாகவே உளத்தினுள் செலுத்தி எண்ண ஓட்டத்தை என்றும் கவனமாய் துல்லியமாகவே துடிப்பதாய் நோக்க திண்ணமாகவே பேரின்ப ஊற்று பெருகி ஓடிடும் என்பரே ஞானிகள். அருவி போலவே ஆனந்த நிலையிலே நிலை பெற்றிருத்தல் நிலைத்த பேரின்பமே. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.